தாந்திரிக பரிகாரங்களை வந்து நம்ம சொல்ல போகிறோம். பணத்தில் உள்ள குறியீடுகள் ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து நான் சொல்லித்தரேன். அது ஆல்ரெடி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த விஷயத்தை வந்து நான் இன்னைக்கு சொல்கிறேன். அப்படியே சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக சொல்கிறேன், ஓகேவா? அது இல்லாமல் எளிமையாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் நம்ம சொல்ல போகிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் எந்த ரூபா நோட்டு எடுத்தாலும் சரி, அதாவது 500 ரூபா நோட்டு எடுத்தாலும் சரி, 100 ரூபா நோட்டு எடுத்தாலும் சரி, எல்லா நோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு உயிரினம் இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு மிருகம் இருக்கும். ஜி அது என்ன மிருகம்னு சொல்லுங்க? Tiger, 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 tiger.
சிங்கமா? புலியா?
Okay,
கொஞ்சம் காட்டுங்க. இது வரைக்கும் நானே நோட் பண்ணிக்கிறேன். ஆமா, புலி புலி.
50 ரூபா நோட்டு எடுத்தாலும் சரி, 500 ரூபா நோட்டு எடுத்தாலும் சரி, 100 ரூபா நோட்டு எடுத்தாலும் சரி, இந்த புலி வந்து இருக்கும். என்னோட ஆஃபீஸ் வந்த ரெகுலர் கஸ்டமர்ஸுக்கு தெரியும். என்னோட ஆஃபீஸில் நான் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புலி படம் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஆனால் என்னென்ன புலி படம்னு கேட்டிருக்காங்க. கான்செப்ட் இதுதான். இதையும் நான் உங்களுக்கு தான் கொடுக்குறேன். நான் என்றைக்குமே எனக்கு வச்சுக்க ஆசைப்பட்டதில்லை, கிளைண்ட்டுக்கு கொடுக்குறதுக்காக தான் நம்ம இருக்கோம். இதுக்கு நம்ம ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இதே சொல்ல வரேன்னா, எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் அந்த புலியோட சிம்பிள்ஸ் வந்து இருக்கும். அப்போ இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாலவ கரணத்தில் பிறந்தவங்க மட்டும் அந்த புலியை பயன்படுத்தாமல் தனி நபர்களும் அந்த புலியோட ஒரு சின்ன ஃபோட்டோவை ரெடி பண்ணி உங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் வந்து வேலை செய்யறதுனால தனத்தில் அந்த பண நோட்டில் இருக்கக்கூடிய இந்த ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய விலங்கை நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்களுக்கான விஷயம் வேலை செய்யும். இது பாயிண்ட் நம்பர் 1. அது பக்கத்தில் யார் இருக்கா பாருங்க, ஒரு மரம் இருக்கும். ஓகே, அந்த மரம் வந்து என்ன மரம் சார்? உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா பனைமரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு ஒரு துணி கட்டி விட்டு மனசார வேண்டிக்கிட்டு பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க வருஷம் முதல்ல எல்லாம். அதாவது ஆதி காலத்தில் பனைமரத்தை வழிபட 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 அவங்க வீட்டில் பொருளாதார சேர்க்கைகள் வந்துட்டே இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. இதுக்கு எப்படி சார் பண்ணுறது? பண ஓலை பரிகாரம் எழுதிக்கங்க தங்கங்களா. பச்சை பண ஓலை பரிகாரம். பச்சை பண ஓலைங்கிறது எல்லா பக்கம் கிடைக்கும். இப்போ சீசன் தான், இந்த நுங்கு வெட்டுற இடத்துல கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பண ஓலை அப்படின்னு கிடைக்கும். அந்த பண ஓலையை விசிட்டிங் கார்டு சைஸில் கட் பண்ணிக்கிறீங்க. ஓகே, இதுதான் நம்ம விசிட்டிங் கார்டு. ஆனால் விசிட்டிங் கார்டு சைஸில் இந்த சைஸில் பண ஓலையை அழகாக கட் பண்ணிக்கிறீங்க. கட் பண்ணிக்கிட்டு பேனா, எழுதாத பேனா எடுத்துக்கோங்க. அச்சு மட்டும் விழுந்தா போதும், அதில் அந்த எழுத்து வரக்கூடாது. அச்சு விழுகிற மாதிரி எடுத்துக்கிறீங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் அதை எழுதிக்கிறீங்க. ஓகேவா? குலதெய்வத்தோட பேர் எழுதிட்டு அதை எடுத்துக்கிறீங்க. அந்த குலதெய்வத்து பேர் மட்டும் எழுதிட்டு பச்சை பண ஓலையில் குலதெய்வத்து பேரை எழுதிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 விராலி மஞ்சள் எடுத்துக்கிறீங்க. 3 மஞ்சள் பச்சை பண ஓலை, அதில் 3 விராலி மஞ்சள் எடுத்துக்கிறீங்க. அதில் 5 ரூபா காயின், ஓகே, 5 ரூபா காயின் எடுத்து அந்த விராலி மஞ்சளோட சேர்த்துக்கிறீங்க. இதை மஞ்சள் நூல் போட்டு கட்டிக்கிறீங்க. மனசார வேண்டிக்கிறீங்க, என்னுடைய பண பிரச்சனை தீரணும், பொருளாதார பிரச்சனை தீரணும், குறிப்பிட்ட சில நாட்களில் எனக்கு வர வேண்டிய தொகை வரணும்னு வேண்டிக்கிட்டு உங்கள் பூஜை ரூமில் கொண்டுட்டு போய் வச்சு முறைப்படி பூஜை பண்ணிட்டு மல்லிகைப்பூ நல்லா நோட் பண்ணிங்க. மல்லிகைப்பூ சுக்கிரனோட ஆதிக்கம். நீங்கள் எல்லா சாமி படத்துக்கும் மல்லிகைப்பூ போட்டு பாருங்களேன். விற்கிற விலைக்கு எங்கே சார் வாங்குறது? மல்லிகைப்பூ போட்டு பாருங்க, எல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். மல்லிகைப்பூ கல்யாணம் ஆயிருந்தா மனைவிக்கு வாங்கி கொடுங்க, கல்யாணம் ஆகலை சாமிக்கு வாங்கி கொடுங்க, தப்பே கிடையாது. மல்லிகைப்பூ நீங்கள் அதிகமாக சேர்த்திக்க சேர்த்திக்க வீட்டுக்குள்ள மல்லிகையோட நறுமணங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வர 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 இயற்கையாகவே உங்களுக்கு பொருளாதார சக்தியை அதை ஏற்படுத்தி கொடுக்காம போகிறதே கிடையாது. அதனால மல்லிகைப்பூ. அப்போ அந்த பச்சை பண ஓலையில் எழுதி வச்ச விஷயத்துல நீங்கள் வந்து மல்லிகைப்பூ எடுத்து அது மேலே அழகாக போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதை அழகாக எடுத்துகிட்டு போய் உங்கள் பணம் வைக்கக்கூடிய அறையில் கொண்டுட்டு போயிட்டு இந்த பச்சை பனை ஓலை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கிற எடுத்துகிட்டு போய் வைங்க. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஏற்கனவே நான் என்னோட கிளைண்ட்ஸ் நான் சொன்ன விஷயம்தான், பணத்தை கொடுக்கும்போது அந்த பணம் நம்மளை பார்த்து இருந்துச்சுன்னா பணம் நம்மளை தேடி வரும். இது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பணம் இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அந்த சக்கரம் இருக்கு இல்லையா, இந்த சக்கரத்தில் நம்ம கட்டை விரலை கொண்டு போய் இதில் வச்சு, நான் என்னோடய ஆஃபீஸில் நான் கிளைண்ட்டுக்கு நான் அப்படி தான் நான் சொல்லியிருப்பேன். இப்படி இருக்குது. இப்படி கொடுக்கும்போது இப்போ நான் வந்து சார் ஜிக்கு கொடுக்குற பணத்தை இப்படி நான் கொடுக்குறேன். இந்த காந்தி தாத்தா என்ன பார்த்துட்டு அவர்கிட்ட போறார், சிரிச்ச முகத்தோட போறார், சிரிச்ச முகத்தோட என்னை நோக்கி வருவாருன்னு அர்த்தம். இந்த காந்தி தாத்தா, நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு போறீங்க இல்லை பெட்ரோல் பங்கு போறீங்க அப்படின்னா கூட ஒரு ரூபா நோட்டை எடுத்து இப்படி கொடுக்குறீங்க, அவ்வளோதான். இப்படின்னா இந்த இங்கே கட்டை விரல் வச்சிங்கனாலே காந்தி தாத்தா உங்களை பார்த்து இருக்கணும், உங்களை பார்த்து சிரிக்கணும். இப்படி கொடுக்கும்போது நம்மளை விட்டு போகிற பணம் நம்மளை நோக்கி வரும் அப்படின்னு அர்த்தம். பணத்தை என்னைக்கும் கத்திரியே போடக்கூடாது. அதனால கத்திரி போடக்கூடாதுன்னு பெரியவங்க சொன்னதுக்கான காரணம் இப்படி போடக்கூடாது. நிறைய பேர் வந்து இப்படி கட் பண்ணுவாங்க, அப்படி கட் பண்ணாதீங்க. இப்படி நீங்க நம்மளை நோக்கி கொடுக்கும்போது நம்மளை விட்டு போன பணம் நம்மளை நோக்கி வருங்கிற காரணத்தினால இந்த விஷயத்தை பண்ணுங்க. இது நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இப்போ நான் சொன்ன அந்த புலி விஷயம், அடுத்தது நம்ம சொன்ன இந்த பச்சை பண ஓலை விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது மிகச்சிறந்த நல்ல மாற்றங்களை அது கட்டாயம் கொடுக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஒரு விஷயம். அடுத்தது சார், வீட்டுக்குள்ள பொருளாதாரம் வரணும், வீட்டுக்குள்ள இந்த கண் திருஷ்டி விலகணும், வீட்டுக்குள்ள தனம் சேரணும் சார், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்னு கேட்டிங்கன்னா நவதானிய பரிகாரம். அதாவது வீட்டில்
போட்டு தனியாக ஒரு இதில் போட்டுக்கலாம்.
செம்பு தட்டை எடுத்து வச்சுக்கிறீங்க. ம்.